Minimalismனு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது வாழ்க்கை தத்துவம். கொஞ்சத்தை வச்சு திருப்தியா வாழ்றது. எது தேவையோ எது அவசியமோ அதுல முழு மனசையும் செலுத்தி வேண்டாதவைகளை ஒதுக்கி வாழ்றதுதான் மினிமலிச வாழ்க்கை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நேத்து நம்ம என்ன பண்ணணும்? அதுக்கு முந்தின நாள் நம்ம என்ன பண்ணணும்? அவசியமில்லாத தேவையற்ற விஷயங்களை செய்யறதுக்கு தான் அதிக நேரம் செலவிட்டிருப்போம். முக்கியமான காரியங்களை செய்யாம அதுக்கு நேரம் இல்லைன்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்மை நாமே அலசி ஆராய வேண்டிய தருணம் இது. கண்டதையெல்லாம் வாங்கணும், பார்த்ததெல்லாம் சாப்பிடணும், எல்லாத்தையும் செஞ்சு பாத்திரணுங்கிற வெறியோட அலையாம கொஞ்சம் அமைதியா நிதானமா வாழுவோம். அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யறவைகளை மட்டும் வாங்கி ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டு வாழ்க்கைய அர்த்தமுள்ளதாக்கும் காரியங்களை மட்டுமே செய்வோம். இப்படி நாம வாழ்ந்தோம்னா வாழ்க்கை தெளிந்த நீரோடை போல இருக்கும். டென்ஷன் இருக்காது. ஐயோ அதை செய்யணுமே இதை வாங்கணுமேங்கிற பரபரப்பு, மன அழுத்தம் இருக்காது. எளிமையான விஷயங்கள்ல மகிழ்ச்சிய காண்போம். குறைவானதுல சந்தோஷமா இருப்போம். அது பொருளா இருக்கலாம், மக்களா இருக்கலாம், ஏன் நம்ம எண்ணங்களா கூட இருக்கலாம். குறைவானதுல நிறைவை காண்போம். எனக்கு நிறைய நண்பர்கள், எனக்கு நிறைய பேரை தெரியும்னு சொல்லி யார் கூடவும் ஒரு நெருங்கிய தொடர்போ உறவோ நட்போ இல்லாம வாழ்றதை விட குறுகிய நண்பர் வட்டத்துல நெருங்கிய உறவோட நட்போட அன்போட வாழ்றது மேல். ஆங்கிலத்துல jack of all trades master of நன்னு சொல்வாங்க. தமிழ்ல அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல்னு சொல்வாங்க. எல்லாத்தையும் செய்யணும், சகலத்தையும் அனுபவிக்கணுங்கிற ஆசையில எதையுமே ஒழுங்கா நேர்த்தியா செய்யாம இருக்கிறத விட கொஞ்சத்தை உண்மையும் உத்தமுமா கருத்தோட பரிபூரணமா செய்வோம். எளிய மனத்தோரை ஆண்டவர் பாதுகாக்கின்றார் அப்படின்னும், ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது அப்படின்னும் பரிசுத்த வேதாகமத்துல வாசிக்கிறோம்.